இந்த வருஷம் நடந்த Border Gavaskar trophy ஆஸ்திரேலியாவோட வசம்ங்க. மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி பெற்றிருக்கு ஆஸ்திரேலியா. இந்த வெற்றியின் மூலியமா ஆஸ்திரேலியா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு குவாலிஃபை ஆயிருக்குதுங்க. ஜூன் பதினொன்றாம் தேதி நடக்கிற இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போட ஃபைனலில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா கூட ஆஸ்திரேலியா மோதுதுங்க. இந்த பிரம்மாண்டமான வெற்றியின் மூலியமா ஆஸ்திரேலியா ஒரு நல்ல டீமை செட் பண்ணியிருக்குதுங்க. ஆனால் இந்தியா பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல பிளேயர்ஸை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். மடமடன்னு விக்கெட் போகும்போது தான் ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாம் இந்தியாவில் இப்போ விளையாண்டுருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லாத்துக்குமே தோணுது. இந்த சீரீஸ்ல ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் முப்பத்தி ரெண்டு விக்கெட்டுங்க பேட்டிங் பண்ணியிருக்காரு, கேப்டன்சி பண்ணியிருக்காரு. ஓவராலா man of the series award பார்த்தீங்கன்னா பும்ரா அவர்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த Border Gavaskar trophy அப்படிங்கிறது எக்கச்சக்கமான மெமரிஸை கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கெல்லாம் கொடுத்துருக்கு. இந்த சீரீஸ்ல ஒரு சில மூமெண்ட்ஸை மட்டும்தான் இந்தியன் ஃபேன்ஸ்னால என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. மற்ற மொமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. இந்தியாவில் இருக்கிற நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாமே இந்த சீரீஸ்ல விளையாடாம விட்டதாங்க மிகப்பெரிய தப்பு. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு சில மேட்ச்ல பர்ஃபார்ம் பண்ணாலும் விளையாட வேண்டிய மேட்ச்ல அவங்களும் கோட்டை விட்டாங்க. மிகப்பெரிய டீம் எஃபர்ட் அண்ட் ஒரு நல்ல கேப்டன்சி அப்படின்னு தாங்க சொல்லணும் ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து. பேட் கமின்ஸ் இவரை பத்தி என்னங்க சொல்றது, இவர் காட்டுல மழை அப்படின்னு தாங்க சொல்லணும். ரீசெண்ட் டைம்ல ஆஸ்திரேலியாக்காக எக்கச்சக்கமான சீரீஸை இவர் வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இப்போ இவரோட அடுத்த எய்ம் சாம்பியன்ஸ் டிராஃபியா கூட இருக்கலாங்க. அதுலேயும் வின் பண்ற முனைப்போட தான் விளையாடுவாரு. அப்படியே ஆப்போசிட்டா கௌதம் கம்பீர் இந்தியாவோட ஹெட் கோச்சா வந்ததுக்கு அப்புறமா இந்தியா எக்கச்சக்கமான சீரீஸே இழந்துருச்சு. இந்தியாவோட ஹெட் கோச் ஒரு சில அதிரடியான முடிவுகளை எடுத்தாலும் ஆட்டத்தின் போக்க மாத்திர மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தாலும் இந்தியாவுக்கு இப்போ தோல்வி தான் மிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மட்டும்தாங்க ஆஸ்திரேலியா தோத்துச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் டிரா, மற்ற மூணு மேட்ச் ஆஸ்திரேலியா வின்னுங்க. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற சீரீஸ்ல இந்த Border Gavaskar trophy அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான சீரீஸ்ங்க. இந்த சீரீஸ்ல இந்தியா தொடர்ச்சியா நிறைய முறை வெற்றி பெற்றிருக்குதுங்க. இப்போ ரொம்ப காலங்களுக்கு அப்புறமா இந்தியா தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்தியாவை பொறுத்தவரை சீனியர் பிளேயர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக பவுன்ஸ் பேக் ஆகியே ஆகணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. கொஞ்ச நாட்களாகவே இந்த சீரியஸ் கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கெல்லாம் செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. Finally Border Gavaskar trophy India வசம் இல்லை, ஆஸ்திரேலியா மிகப்பெரிய வெற்றி. இந்தியாவோட தோல்வியை பற்றியும் ஆஸ்திரேலியா எதனால வெற்றி பெற்றுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news, cricket news, general news மற்றும் செலிபிரிட்டிஸ் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ககுபோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.